ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருக்குறுந்தாண்டகம் பதினேழாவது பாசுரம். கொஞ்சம் வித்தியாசமான பாசுரம் பாருங்க. பேசினார் பிறவி நீத்தார் பேருளான் பெருமை பேசி ஏசினார் உய்ந்து போனார் என்பது இவ்வுலகின் வண்ணம். பேசினேன் ஏசமாட்டேன் பேதையேன் பிறவி நீத்தற்கு ஆசையோ பெரிது கொள்க அலைகடல் வண்ணர் பாலே. பேசினார் பிறவி நீத்தார் பேருளான் பெருமை பேசி ஏசினார் உய்ந்து போனார் என்பது உலகின் வண்ணம். பேசினேன் ஏசமாட்டேன் பேதையேன் பிறவி நீத்தற்கு ஆசையோ பெரிது கொள்க அலைகடல் வண்ணற்பாலே. பேருளான் திருப்பேர் நகரில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான். பேர் திருப்பேர்னு இருக்கு பாருங்க, காவேரி கரையில் ஸ்ரீரங்கத்து பக்கத்தில் அம்பில் அப்பக்குடத்தான், அப்பக்குடத்தான் சுவாமி தான் அப்படி சொல்கிறார். பேருளான் அவனுடைய பெருமை பேசினார். மேலே லைனில் இருக்குது, பெருமை பேசினார் பிறவி நீத்தார். அவர்கள் சம்சாரத்தை கடந்து முக்தரானார்கள். யார்? பேருளான் பெருமையை பேசினவர்கள் பிறவி நீத்தார்கள். சாதாரண அப்படி தான் அர்த்தம் பண்ணிக்கணும். பேசினார் பிறவி நீத்தார் பேருளான் பெருமை பேசி, திருப்பேர் நகரில் எழுந்தருளிக்கும் எம்பெருமானுடைய பெருமையை பேசி முக்தர்கள் அவர்கள் சம்சாரத்திலிருந்து விடுபட்டார்கள், பிறவி நீத்தார். அப்புறம் பேசி ஏசினார். சில பேர் அவளும் பேசினான், ஆனால் பேசுகிற போது ஏசுவாங்க. சிசுபாலன் மாதிரி. சிசுபாலனாதிகளும் என்ன பண்ணா, பேசி ஏசினார் உய்ந்து போனார். அவர்களும் உஜ்ஜீவித்தார்கள். அவர்களுக்கும் இப்போ நல்ல பதம் கிடச்சிதான். புரிஞ்சுனா? ரெண்டு பெ பெருமாளை உயர்வாக பெ பெருமைகளை பேசுபவர்களுக்கும் பிறவி நீத்தார். பெரும் பெருமானை ஏசுகிறவர்களுக்கும் நல்ல லோகம் கிடைச்சிது. இது இவ்வுலகின் வண்ணம். இது சாஸ்திர மரியாதையாகும். இதுதான் நடக்கிறது உண்மையான விஷயம். இது இப்போ தன்னை பற்றி சொல்கிறான். பேசினேன் பேதையேன், நான் அறிவில்லாதவன். பேசினேன் ஏசமாட்டேன் பேதையேன்னு இருக்கா. அந்த பேதையனில் மூணாவது வரியில் இருக்கிற பேதையன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அறிவில்லாதவன், அறிவு கெட்டவனான நான் பேசினேன். அவன் பெருமையை பேச பேஸ் பேசினேன். என்ன பேசினேன்? பேசலை, சரியாக பேச வரலேன்னு ஒரையெல்லாம் இல்லை, அதனால் சரியாக பேசவும் வரல எனக்கு. அதுக்கப்புறம் ஏச மாட்டேன், சிசுபாலாதிகளைப் போல் என்னால் ஏசவும் முடியாது. இப்போ என்ன பிரச்சனைன்னா, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறேன் நான். எம்பெருமானுடைய பெருமையை பேசுகின்ற பக்தர்கள் நல்வீடு பெறுகிறார்கள். அப்பெருமானை ஏசு ஏசுகின்ற சிசுபாலாதிகளும் நல்வீடு பெறுகிறார்கள் என்று சாஸ்திரங்களிலிருந்து தெரிகின்றது.
இந்த இரண்டு வகுப்பிலும் எனக்கு அன்வயம் இல்லை. அன்வயம் எனக்கு அன்வயம் இல்லைன்னா அந்த குரூப்பில் நான் சேரல, அந்த குரூப்லேயும் சேரல, பெருமையை பேசுகின்ற குரூப்லேயும் சேரல, ஏசுகின்றவர்கள் குரூப்லேயும் இல்லை. ஏன்னா நான் படிக்காதவன், என்னால் பேச முடியும் முடியுமோ? ஆனால் முடியாததால் பேருளான் பெருமை பேசி பிறவி நீத்தாருடைய கோஷ்டியிலேயும் நான் இருக்க பெற்றிலேன். அதே மாதிரி சிசுபாதிகளைப் போல் ஏசி உய்ந்து போகலாமோ என்னில் ஏசி பெறும் மோட்சம் எனக்கு வேண்டாம். மோட்சம் போகாமல் நரகம் போனாலும் பரவாயில்லை, எம்பெருமானை ஏசாதிருந்தேனாலே போதும் அப்படின்னு சிசுபா சிசுபாலிக சிசுபாலாதிகளின் செயலும் அவர்களுடைய கோஷ்டியும் எனக்கு வேண்டா, அவர்கள் பெற்ற பெயரும் வேண்டா. ஆக இரண்டு வகையாலும் மோட்சம் பெறுவதற்கு பிராப்தி இல்லை என்று ஆயிற்று. கிளியர் ஆயிடுத்து உங்களுக்கு? சிசுபாலாதிகளோட குரூப்பில் இவருக்கு சேர இஷ்டம் இல்லை. ஏன்னா பெருமானுடைய பெருமானை ஏசுகிறார்கள். பெருமானை ஏசி நான் நல்லவளாக போகணுன்னா எனக்கு வேண்டாம், அதனால் நான் அந்த குரூப்பில் இல்லை, மேல் குரூப்லேயும் இல்லை, ஏன்னா எனக்கு அறிவு பத்தாது ஆயிடுதான். இப்போ வந்து இதுவரையிலும் முடிஞ்சு கொடுத்து நமக்கு. பேசினார் பிறவி நீத்தார் பேருளான் பெருமை பேசி ஏசினார் உய்ந்து போனார் என்பது இவ்வுலகின் வண்ணம். இவ்வுலகின் வண்ணம்னா இந்த உலகத்தில் நடந்த செயல், நடக்கிற செயல், சாஸ்திரங்களில் எழுதப்பட்டிருக்கிற உண்மை. பேசினேன் ஏசமாட்டேன். பேசினேங்கிறது அவளை மாதிரி பெருமையாக பேசினேன்னா நான் என்ன பேசுவேன்? பெருமை அறிவிலி, அதனால் பேச மாட்டேன். ஏச மாட்டேன்னா பெருமாளை ஏசித்தான் எனக்கு ஒரு சொர்க்கம் வேணும் அப்படின்னா எனக்கு வேண்டாம், நரகம் போனாலும் பரவாயில்ல, பெருமாளை நான் ஏச மாட்டேன் அப்படின்னு தன்னை முடிச்சுக்கிறார். ஆனால் என்னாச்சு இவருக்கு? பிறவி நீத்தார்க்கு இந்த சம்சாரத்தை விடுவதற்கு அலைகடல் வண்ணர்பால் அலை எரிகின்ற கடல் போன்ற நிறத்தனான நிறத்தனான எம்பெருமான் விஷயத்திலே ஆசையோ பெரிது. எனக்கும் ஆசையோ ஆதரமோ ரொம்ப பெரிதாக இருக்கிறது. கொள்க, இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நமக்கு சொல்கிறார். கொள்கைன்னா நமக்கு தெரிந்து கொள்ளுங்கள் என்கிறார் என்கிறான் திருமங்கையாழ்வார். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பெருமானின் பெருமையை பேசி உய்ந்தவர்களும் இருக்கிறார்கள், பெருமானை ஏசி உய்ந்தவர்களும் இருக்கிறார்கள். எனக்கு பேச வராது, நான் அறிவிலி, நான் ஏசித்தான் பெருமாள் பெருமாளை ஏசித்தான் எனக்கு சொர்க்கம் வேணும்னா பரமபதம் வேணும்னா அது எனக்கு வேண்டாம். ஆனால் ரெண்டு கோஷ்டியிலும் இல்லை. அதே சமயத்தில் பாருங்க, பிறவி நீத்தற்காக பிறவி இந்த சம்சாரத்தை விட்டு நீங்குவதற்காக அலைகடல் வண்ணர்பால் ஆசையோ மிக பெரிது, கொள்க தெரிந்து கொள்க இதை அப்படின்னு நமக்கு சொல்கிறார். என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிக்கிறார் திருமங்கையாழ்வார். இப்படி எழுதியிருக்கார். படிக்கலாமா?
பேசினார் பிறவி நீத்தார் பேருளான் பெருமை பேசி ஏசினார் உய்ந்து போனார் என்பது இவ்வுலகின் வண்ணம். பேசினேன் ஏசமாட்டேன் பேதையேன் பிறவி நீத்தற்கு ஆசையோ பெரிது கொள்க அலைகடல் வண்ணர் பாலே. ஆசையோ பெரிது கொள்கன்னு நமக்கு சொல்லலை, பெருமா பெருமானுடைய தன்மையிலே எனக்கு ஆசை பெரிது பிறவி நீத்ததற்காக அழ்க கொள்க, இதை புரிந்து கொள்கன்னு நமக்கு சொல்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.